ஆலோசனைப்படி புதிய கிடை உறுதி செய்யும் கல்வி 2000 தமிழ்நாட்டில் தமிழ் அது என்னன்னா, தமிழை வந்து நம்ம கட்டாயமாக தமிழ்நாட்டில் தமிழை வந்து கட்டாயமாக சொல்லி தந்து ஆகணும். அது இல்லாம அதனால நிறைய பள்ளிகளுக்கு தேவையான வசதிகள் கட்டாயமாக படிக்கணுன்றது தான் இந்த புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற முக்கியமான சரத்து. ரெண்டாவது மொழி நம்ம ஹிந்தி, தமிழ் எந்த மொழி படிக்கலாம், ஹிந்தி என்ன ஒன்று. அதை வலியுறுத்தி இன்னைக்கு கையெழுத்து இயக்கம் நடத்துகிறோம். செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் சார்பாக திருக்கழுக்குன்றம் தெற்கு ஒன்றியத்தில் இந்த கையெழுத்து இயக்கத்தின் பொறுப்பாளர் ஸ்ரீதர், முன்னாள் பொதுச் செயலாளர் அவர்களின் தலைமையில் சிறப்பு விருந்தினராக நமது மண்டல தலைவர் யு. ராஜநாராயணன் மற்றும் முன்னாள் விவசாய அணி தலைவர் பாஸ்கர் ஜி, பொதுச் செயலாளர்கள் சக்தி, குணா மற்றும் தலைவர் கோவிந்தன், மகளிர் அணியை சார்ந்த வாயு சார்ந்த மகளிர் லட்சுமி, புவனேஸ்வரி, கலாசா, அவங்க திரிபுர சுந்தரி இவங்களாம் கலந்து சிறப்பிக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஓட்டி தலைவர் சேகர், அப்புறம் நம்ம தலைவர் நம்ம இது எல்லாரும் கையெழுத்து போடுறோம். இது ஒவ்வொரு வார்டுலையும் எல்லாரையும் கேட்டு இந்த நிகழ்ச்சி வைக்குமாறு கையெழுத்து மண்டல அவர்களை.
பாரத் மாதா கி ஜெய்.
நீங்க
நீ தான் பொறுப்பாளர், தொடங்குங்க.
அனைத்து பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வெயில் வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால நம்ம நிகழ்ச்சி தொடங்குவது கொஞ்சம் தாமதம் இருந்தாலும் சிறப்பாக மண்டல தலைவர் தலைமையிலும் முன்னாள் மாவட்ட தலைவர் வரேன்னாரு. அவர் விழுப்புரம் போன காரணத்தினால் வர முடியாத சூழ்நிலையில் நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சிக்கு வந்துட்டு முன்னாள் துணைத் தலைவர் கோவிந்தராஜ் மற்றும் ஐடி லிங்குடைய துரைபாபு, பாஸ்கர், நம்மளுடைய பொதுச் செயலாளர் ஈடி சக்தி, வேதாச்சலம் மற்றும் அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் இந்த கையெழுத்து பங்கு கொண்டுள்ள அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைக்கிறோம்.
அதெல்லாம் விட்டுருங்க.
நன்றி, வணக்கம்.
தமிழக
கையெழுத்து போடுங்க.
அண்ணன்.
நீங்க வாங்கி.
போடுங்க.
கையெழுத்து போடுங்க.
முடிஞ்ச அளவுக்கு தமிழ்லயே போடுங்க.
உங்களுக்கு என்ன பழக்கமோ அதை போடுங்க. ஆ, போடுங்க.
சும்மா எதுக்கு கிண்டலா இருக்கு?
நீங்க போடுங்க.
பாரத் மாதா கி
ஜெய்.
போடு, அப்படியே லைனா வந்து.
போடுங்க, போடுங்க.
நீங்க வாங்க. அப்படியே லைனா போடுங்க.
சின்னதா போடுங்க, நிறைய பேர் போடுவாங்க.
இது மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு.
மும்மொழிலாம் இல்லைங்க, தமிழ் இங்க இருக்கிறவன் படிக்கணும்ல. தமிழ் இங்க இருக்கிறவன் படிக்கணும்ல. தமிழ் இங்க தமிழ் படிக்காமயே அவன் மலேசியா, சிங்கப்பூர் போயிடுறானே.
வேணாம், நாம இருக்கிறவங்க படிக்கிறோம்.
வெளியூர்ல இருக்கிறவன் தமிழ் படிக்கணுமே.
நான் படிக்கிறேன் தலைவர், நம்பர் 1 நான்.
இல்ல தலைவர், இங்க இருக்கிறவன் படிக்கணும்.
மூணாவது இடத்துல பாஸ் பண்ண நான் எஸ்எல்சியில், ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்ல, அது ரைட்டு, இல்லைன்னு சொல்ல. இப்ப இங்க இருக்கிறவன் தமிழ் படிக்காம வெளியே போயிடுறானே.
எங்க போறாங்க?
கட்டாய தமிழ் படிக்கணும். கட்டாய தமிழ் இருக்கா? எங்க இருக்குதுங்க கட்டாய தமிழ்? எங்க இருக்குது கட்டாய? இல்ல, கட்டாய தமிழ் எங்க இருக்குது? கட்டாயமா கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும்தான் இருக்குது. வேற எங்க இருக்குது கட்டாயமா?
கேவில இருக்கு.
தமிழ்நாட்டுல படிக்கிறவன் தமிழ் கட்டாயம் படிக்கணும். கேவி ஸ்கூல்ல தமிழ் இருக்குதா? கேவி ஸ்கூல் தமிழ்நாட்டுல இருக்குது. கேவி ஸ்கூல் தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்குதா?
சண்டை போடுறாங்க.
சண்டை போடுற கேவி ஸ்கூல்ல தான் சீட்டு வேணும்ன்றான். எவன் ஹிந்தி எதிர்க்கிறான்?
எல்லாம் கேவி ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு
ஆனா தமிழ் இப்ப இல்லையாங்க? தமிழ் இல்லையே. தமிழ்நாட்டுல தானே கேவி ஸ்கூல் இருக்கு.
அண்ணே, ஒரு கையெழுத்து ஒன்று போடுங்க. மும்மொழி கொள்கை ஆதரிச்சு உங்க கையால் ஒரு கையெழுத்து போடுங்க. அண்ணே, வாண்ணே. ஒரு கையெழுத்து போடுங்க. ரைட், அது ரொம்ப போடு.
பார்த்துட்டு தான் வேணாம்.
ஆமாம், பரவாயில்ல, போடுங்க கையில்.
அவருக்கு
சார், வணக்கம்.
நிமிஷம், என்ன படிக்கிறேன்னு கொஞ்சம் சொல்லு. தமிழ் இருக்காங்க.
தமிழ் இருக்கா? தமிழ்.
இதில் கேந்திர வித்யாலயா.
அது அது.